நம்ம கூட ஆண்டவருக்கு ஊழியம் செய்யறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் நல்லா ஆராதனை பண்ணோம் இல்லைங்களா? ஆராதனை கூட ஒரு ஊழியம் தான். அந்த ஊழியத்தை ஆண்டவர் பார்த்துட்டு என்ன சொல்ல தெரியுங்களா? என்னுடைய ஊழியக்காரன். யோவான் எழுதின சுவிசேஷம் 12:26 நீங்கள் வாசிக்கும் பொழுது, நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில ஆண்டவர் இந்த ஆராதனையில் இருக்கிறாரா இல்லையா? அப்ப ஆண்டவர் இங்க இருக்கிறாருன்னா ஊழியக்காரன் எங்க இருப்பாரு? அப்ப இங்க இல்லாதவங்க ஊழியக்காரங்க. ஆனா ஆண்டவருடைய என்னுடைய ஊழியக்காரன் சொல்றோம் கிடையாது. ஏன் அப்படின்னா, அவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே ஊழியக்காரனும் இருப்பான். அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படியே ஊழியக்காரனும் இருப்பான். அவர் எந்த ஸ்தானத்தில் ஊழியம் செய்கிறாரோ அந்த ஊழியத்தை அவனும் செய்வான். அவர் எந்த நோக்கத்தோடு ஊழியம் செய்வாரோ அதே நோக்கத்தோடு அவன் ஊழியம் செய்வான். அப்போ இயேசு கிறிஸ்து எப்படி இருக்கிறாரோ அப்படியே இருக்கிறவனை தான் வேதம் சொல்லுகிறது என்னுடைய ஊழியக்காரன்.